இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம பார்க்க இருக்கும் வேலைவாய்ப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு மிகப்பெரிய எம்என்சி நிறுவனத்தில் இருக்கக்கூடிய வேலைவாய்ப்பு தகவல் தான் பார்க்க போகிறோம். இந்த வேலைக்கு பார்த்தீங்கன்னா அதிகபட்சமாக பார்த்தீங்கன்னா பதினெட்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தோரு ரூபா வரைக்கும் நமக்கான மாத சம்பளம் இருக்கும் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இந்த வேலைக்கான கல்வி தகுதி என்ன, என்ன பெனிஃபிட்ஸ் இருக்க போது, எந்தெந்த இடங்களில் நமக்கான வேலைவாய்ப்புகள் இருக்க போகுது அப்படின்ற முழுமையான தகவலை இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. இந்த நிறுவனம் பார்த்தீங்கன்னா கமர்ஷியல் வெஹிக்கிள்ஸ் பார்ட்ஸ் மேனுஃபேக்சரிங் பண்ணக்கூடிய ஒரு முன்னணி நிறுவனமாக இந்த நிறுவனம் இருக்குது. இந்த வேலைக்கான ஜெண்டரை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஆண்கள் மற்றும் பெண்கள் இருபாலருமே இந்த வேலைக்கு தேவைப்படுது அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இந்த வேலைக்கு நம்ம முயற்சிக்கணும்னா என்ன படிச்சிருக்கணும் அப்படின்றத பார்த்தீங்கன்னா பத்தாம் வகுப்பு, பன்னிரெண்டாம் வகுப்பு, ஐடிஐ, டிப்ளமோ, பிஇ மற்றும் எனி டிகிரி முடித்தவங்க இந்த வேலைவாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். இந்த நிறுவனத்தில் நமக்கான சம்பளம் எப்படி இருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்றத பார்த்தீங்கன்னா கல்வி தகுதியை பொறுத்து தான் நமக்கான சம்பளம் இருக்கும். பிஇ படித்து முடித்தவங்களுக்கான சம்பளம் பார்த்தீங்கன்னா பதினேழாயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தொரு ரூபா டேக் ஹோம் சேலரியாக இருக்கும். அட்டண்டன்ஸ் போனஸ் பார்த்தீங்கன்னா ஆயிரம் ரூபா இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. டோட்டலாக பார்த்தீங்கன்னா பதினெட்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தொரு ரூபா வரைக்கும் உங்களுக்கான மாத சம்பளம் இருக்கும். அடுத்தபடியாக டிப்ளமோ, ஐடிஐ மற்றும் டிகிரி முடித்தவங்களுக்கான சம்பளம் பார்த்தீங்கன்னா பதினைந்தாயிரத்தி அறநூற்றி இருபத்தைந்து ரூபா சம்பளமாக இருக்கும். அட்டண்டன்ஸ் போனஸ் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி எழுநூறுவா வரைக்கும் இருக்கும் அப்படின்றதும் கொடுக்கப்பட்டிருக்கு. அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா பத்தாம் வகுப்பு, பன்னிரெண்டாம் வகுப்பு முடித்தவங்களுக்கான சம்பளம் பார்த்தீங்கன்னா பதினைந்தாயிரத்தி நானூற்றி இருபத்தைந்து ரூபா உங்களுக்கான சம்பளமாக இருக்கும். உங்களுக்கான அட்டண்டன்ஸ் போனஸ் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி இரநூறுவா மந்த்லி வழங்கப்படுது அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இந்த நிறுவனத்தில் நமக்கான வேலைவாய்ப்பு பார்த்தீங்கன்னா ப்ரொடக்ஷன், குவாலிட்டி மற்றும் அசம்பிளி டிபார்ட்மெண்ட்டில் நமக்கான வேலைவாய்ப்புகள் இருக்கும் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இந்த வேலைக்கான வயது வரம்பு பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா அதிகபட்சமாக பார்த்தீங்கன்னா இருபத்தி நான்கு வயது வரையுடைய ஆண்கள் பெண்கள் இருபாலருமே இந்த வேலைவாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். இந்த வேலைக்கான பெனிஃபிட்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஃபுட் அண்ட் டிரான்ஸ்போர்ட் உங்களுக்கு அவைலபிள் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா யூனிஃபார்ம், ஷூஸும் இந்த நிறுவனத்தின் மூலமாகவே ப்ரொவைட் பண்ணுறதாகவும் சொல்லியிருக்காங்க. இந்த நிறுவனத்தில் வேலை நேரம் எப்படி இருக்க போகுது அப்படின்றத பார்த்தீங்கன்னா எட்டு மணி நேரம் தான் நமக்கு வேலை நேரமாக இருக்கும். ரொட்டேஷ்னல் ஷிஃப்ட் தான் அப்படின்றது தெளிவாக கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த நிறுவனம் பார்த்தீங்கன்னா சென்னையில் இரண்டு பகுதிகளில் இருக்குது அப்படின்றத சொல்லியிருக்காங்க. எந்தெந்த பகுதிகள் அப்படின்றத பார்த்தீங்கன்னா மகேந்திர சிட்டி மற்றும் அம்பத்தூர், இந்த இரண்டு பகுதிகளுக்கும் இப்போதைக்கு ஆட்கள் தேவைப்படுது. இந்த வேலைக்கு நீங்கள் எப்படி முயற்சி பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்கக்கூடிய நம்பருக்கு ஃபஸ்ட்டு கால் பண்ணுங்கள். மற்ற விவரங்களை நீங்கள் அவங்கள்ட்ட கேட்டு தெரிந்து கொண்டு இந்த வேலைவாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். இந்த வேலைவாய்ப்பு பார்த்தீங்கன்னா ஒரு முற்றிலும் இலவசமான வேலைவாய்ப்பு தான். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் இருக்கவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலுடைய வாட்ஸ்அப் அண்ட் டெலிகிராம் குரூப்பில் நீங்கள் ஜாயின் பண்ண விரும்புனீங்கன்னா லிங்க் பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, அதை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். Thank you friends.